நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
தமிழகத்தில் கடந்த மூன்று ஆண்டுகளில் சட்டவிரோதமாக மருந்துகளை விற்பனை செய்த தொள்ளாயிரத்தி அறுபது மருந்தகங்களின் உரிமங்கள் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளன. தமிழகத்தில் நாற்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மருந்தகங்கள், நூறுக்கும் மேற்பட்ட மருந்து உற்பத்தி நிறுவனங்கள் செயல்பட்டு வரும் நிலையில் அதன் செயல்பாடுகள் மற்றும் வர்த்தக நடவடிக்கைகளை மாநில மருந்து கட்டுப்பாட்டு இயக்குநரகம் கண்காணித்து வருகிறது. கடந்த மூன்று ஆண்டுகளில் ஆயிரக்கணக்கான கடைகளில் சட்டவிரோத விற்பனை நடந்திருப்பதை மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகளின் சோதனைகள் மூலம் தெரியவந்தது. மேலும் அடிமைப்படுத்தும் மருந்துகளை விற்பனை செய்து வருபவர்களை கண்டறிய பல்வேறு மாவட்டங்களில் தொடர் சோதனைகள் நடத்தப்பட்டதால் மருந்துகள் மொத்த விற்பனை நிறுவனங்களின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பேசியுள்ள அதிகாரிகள், மருந்து கடைகளில் மருத்துவரின் பரிந்துரையை சீட்டு இல்லாமல் மருந்துகளை விற்பனை செய்வது தவறு. குறிப்பாக சில மருந்துகளை விற்பனை செய்வது சட்டவிரோதமாக உள்ள நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே முதல் இப்போது வரை விதிகளுக்கு புறம்பாக மருந்து விற்பனையில் ஈடுபட்ட தொள்ளாயிரத்தி அறுபது மருந்தகங்களின் உரிமங்கள் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளன. மருத்துவர்களின் பரிந்துரை இன்றி கருத்தடை மாத்திரை, தூக்க மாத்திரை விற்பனையில் தொடர்ந்து ஈடுபட்ட எழுபது மருந்தகங்கள் நிறுவனங்களின் உரிமம் முழுமையாக ரத்து செய்யப்பட்டுள்ளன என்று தெரிவித்தனர்.